அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். கடன் சுமை நீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். நாளை மறுமையில் ஒரு மனிதன் விசாரணைக்கு நிறுத்தப்படுவான். அவனிடத்தில் எல்லா கேள்வி கணக்குகளும் கேட்கப்பட்டு கடைசியாக சுவனம் செல்லலாம் என்று அவன் முடிவு செய்யப்பட்டு சுவனத்தை நோக்கி அவன் நடைபோடுவான். அந்த நேரத்திலே அல்லாஹ்வின் மூலமாக மலக்குமார்கள் அவனை தடுத்து நிறுத்துவார்கள், நிறுத்தப்படும். காரணம் கேட்கின்ற பொழுது, ஒரு மிசுவாக்கு குச்சி ஒன்றை நீ ஒரு நபரிடத்திலிருந்து அனுமதி இல்லாமல் பெற்று அதற்குண்டான கூலியும் கொடுக்காமல் அது நிலுவையிலே நின்று கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படும். அதனால் அவன் சுவனம் செல்ல முடியாமல் தடை செய்யப்படுகின்ற சூழல் அங்கே ஏற்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். கடன் என்பது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியிலே வந்து நிறுத்தி விடுகிறது என்பதை பார்க்க வேண்டும். அதுவும் பெரும் தொகை அல்ல. ஒரு மிசுவாக்கு குச்சி நாம் சொல்வதாக இருந்தால் ஒரு ஐந்து ரூபாய்க்குண்டான பொருள். இங்கே காலகட்டத்திலே நாம் கடனை பெறுகின்றோம், கொடுக்காமலேயே இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விடுகின்றோம். அது எவ்வளவு பெரிய நெருக்கடியை தரும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் கடன் வாங்குவதை அனுமதிக்கிறது. அதற்கான சில வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. கடன் பெறுகின்ற மனிதன் மிக அவசிய தேவை இருந்தால் மட்டுமே கடன் பெற வேண்டும். காரணம், ஆடம்பரங்களுக்காக வேண்டி கடனை பெற்று அதை அடைக்க முடியாமல் போய் அதனால் ஏற்படுகின்ற இழப்பு என்பது மிகப்பெரிய இழப்பாக அமைந்துவிடும். வேறு வழியில்லாமல் நிற்கதியாக நிற்கின்ற பொழுது கடன் பெறுதல் என்பதை இஸ்லாமும் அனுமதிக்கிறது. இரண்டாவதாக, கடனை பெறுகின்ற பொழுதே அதை திருப்பி நாம் அடைத்து விட வேண்டும் என்ற மன நிலையிலேயே அந்த கடனை பெறுவதற்குண்டான வழிமுறைகளை கையாள வேண்டும். மூன்றாவதாக, அதை அடைப்பதற்குண்டான முயற்சியிலே நாம் ஈடுபட வேண்டும். நான்காவதாக, அதை கடன் நிறைவேற்றுவதற்குண்டான வழி கிடைக்க வேண்டுமே என்று ரப்பிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வழிமுறைகளில் கையாளப்படுகின்ற கடன் என்பது மிக விரைவாக அடைக்கப்படுவதற்குண்டான வழி கிடைத்துவிடும். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர்களுக்கு முன்பாக ஒரு நபித்தோழர் வருகிறார். அவரிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில உபதேசங்களை செய்கின்றார்கள். அப்படி செய்கின்ற பொழுது சொன்னார்கள், ஈமானும் ஜிஹாதும் அமல்களில் சிறந்தது என்று சொல்லி காட்டுகின்றார்கள்.
உடனே அவர் கேட்கின்றார், அப்படியானால் நான் அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று நான் உயிர் தியாகம் செய்து விடுவேனேயானால் என்னுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படுமா என்று கேட்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்று சொல்கின்றார்கள். அவர் திரும்பச் செல்கிறார். திரும்பச் சென்றவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அழைக்கின்றார்கள். அழைத்து சொன்னார்கள், உன் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படும், ஆனால் கடனை தவிர என்று சொன்னார்கள். அல்லாஹுடைய பாதையில் சென்று உயிர் தியாகம் செய்திருந்தாலும் கூட கடன் இருந்தால் அதற்குண்டான பாவங்கள் மன்னிக்கப்படாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஜனாசா கொண்டு வரப்படுகின்ற பொழுது கடன் இருப்பவருடைய ஜனாசாவுக்கு நான் தொழுக வைக்க மாட்டேன் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே நமக்கான கடன் என்பது அது நிர்பந்தமான சூழலில் பெறுகின்றோம், அதை அடைத்து விட வேண்டும் என்பதற்குண்டான அத்தனை வழிகளையும் நாம் கையாள வேண்டும். காரணம், அந்த கடனை விட்டும் விடுதலை பெறுவதற்குண்டான வழியும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனையின் மூலமாக, ஒரு தஸ்பீகின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அன் அபு சயீதில் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால் தஹல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ذات யௌமின் மஸ்ஜிதன் ஃபைதா ஹுவ பிரஜுலின் மினல் அன்சாரி யுகாலு லஹு அபு உமாமா ஃபகால யா அபா உமாமா மா லி அராக ஜாலிசன் ஃபில் மஸ்ஜிதி ஃபீ கைரி வக்தி ஸலாத் கால ஹமூமுன் லஸிம் லஸிமத்தினி வதுயூனுன் யா ரசூலுல்லாஹ் ஃபகால அஃபலா உஅல்லிமுக கலாமன் இதா குல்தஹு அத்ஹபல்லாஹு ஹம்மக வகலா அன்க தைனுக ஃபகால குல்து பலா யா ரசூலுல்லாஹ் கால குல் இன் அஸ்பஹத் இதா அஸ்பஹத இதா அம்சைத அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வஅஊது பிக மினல் அஜிஸி வல் கசல் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். ஃபகால ஃபஃஅல்து ذلك ஃபஅத்ஹப அல்லாஹு ஹம்மி வகலா அன்னி தைனி. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவிக்குள் வந்தபொழுது அபு உமாமா என்னும் அன்சாரி தோழர் அங்கே இருக்க கண்டார்கள். அபு உமாமா, தொழுகை அல்லாத நேரத்தில் பள்ளியில் தன்னந்தனியாக உட்கார்ந்திருக்க காண்கின்றேனே, என்ன செய்தி என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, யா ரசூலுல்லாஹ், என்னை கவலைகளும் கடன்களும் சூழ்ந்துள்ளன என்று அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள். உமக்கு ஒரு துவாவை கற்றுத்தரவா? அதை நீர் ஓதினால் அல்லாஹ் உமது கவலையை நீக்கி விடுவான், கடனை அடைத்து விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், அவசியம் கற்றுத்தாருங்கள் என்று அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். நீர் காலையிலும் மாலையிலும் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். யா அல்லாஹ், நான் கவலை துக்கத்தை விட்டும் உன்னிடம் உன்னை கொண்டு பாதுகாப்பு வேண்டுகின்றேன். இயலாமையை சோம்பலை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். கஞ்சத்தனம் கோழைத்தனத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். நான் கடன் சுமையில் மூழ்வதை மூழ்குவதை விட்டும் மக்கள் என் மீது ஆதிக்கம் செலுத்துவதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு வேண்டுகின்றேன் என்ற துவாவை ஓதி வருவீராக என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் காலை மாலையில் இந்த துவாவை ஓதி வந்தேன். அல்லாஹ் என் கவலையை நீக்கினான், என் கடன் அனைத்தும் நிறைவேற்றினான் என்று அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.